Hi friends, Kavichandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 13. கதவை திறந்துவிட்டு பிள்ளையை வாங்க அபி திரும்பி பார்க்கவும், உன் அனுமதியோ விருப்பமோ எனக்கு தேவையில்லை என்பதைப் போல் அவளை தள்ளி கொண்டு உள்ளே நுழைந்திருந்தான் கௌஷிக். அவனின் இந்த அதிரடியிலேயே திகைத்து இருந்தவள் கௌஷிக் நேராக படுக்கையறைக்குள் செல்லவும் உண்டான பதட்டத்தோடு அவன் பின்னேயே செல்ல பிள்ளையை படுக்கையில் விட்டு அவன் பட்டு கன்னத்தில் முத்தமிட்டு அந்த பிஞ்சு முகத்தை தன் விரல் கொண்டு வருடி ரசித்தவன் இரு பக்கமும் தலையணையை வைத்து போர்வையை போர்த்திவிட்டு திரும்ப இவை அனைத்தையும் அரை வாயிலில் நின்று பார்த்து கொண்டிருந்தாள் அபி. அவளை கோபமாக ஒரு பார்வை பார்த்தவன் அங்கிருந்து வெளியே செல்ல அபியும் கௌஷிக்கின் பின்னேயே வந்தாள். வேலையும் வருமானமும் முக்கியம்தான், அதுக்காக குழந்தைய கவனிக்காம விட்டுடுவியா என்று கௌஷிக் எடுத்ததும் கோபமாக கேட்கவும் அதே அளவு கோபத்தோடு எதையோ சொல்ல முயன்றவளை கை அமர்த்தி தடுத்தவன், எதிர்த்து பேசணும்னு மட்டும் நினைக்காத, எது சரினோ கொஞ்சம் யோசி என்றான் அழுத்தமான குரலில் கௌஷிக். அதில் அபி எதுவும் பேசாமல் இருக்கவும், உனக்கு பிள்ளை மேல அக்கறை இல்லைன்னு நான் சொல்லல, ஆனா சின்ன கவனக்குறைவு கூட பெரிய விளைவுகளை கொடுக்கும்னு புரிஞ்சுக்கோ. அவனுக்கு ஏதாவதுன்னா எனக்கு மட்டும் இல்லை உனக்கும் தானே வலி. இத்தனை நாளா நான் தான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்றது இல்லை விஷயம்.
அந்த அனுபவத்தை வச்சு இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா என்ன செய்யணும்னு முன்னேயே நீ யோசிச்சு இருக்கணும் என்றான் கௌஷிக். அவனுக்கு இப்போதும் பிள்ளை வண்டியில் இருந்து சரிவது போல் விழுந்ததை சற்று தூரத்தில் இருந்து கண்ட காட்சியே மனதை பதைக்க செய்தது. அதில் படபடவென அவனும் பேசிவிட்டிருக்க அமைதியாக தலையை நிமிர்த்தாமல் நின்றிருந்தவளுக்கு அவன் வார்த்தைகளில் இருந்த உண்மை புரிந்தாலும் ஏனோ தனக்கு பொறுப்பே இல்லை என்பது போல் அவன் பேசியதை அபியால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இதில் லேசாக கண்கள் கலங்கிவிட்டிருக்க பார்வையை தழைத்து கொண்டு அபி நின்றிருக்க, இங்க பாரு, உன்னை குறை சொல்லணும்னோ குற்றம் சுமத்தணும்னோ நான் எதுவும் பேசல. நீ கொஞ்சம் தயாரா இருந்து இருக்கலாம் இல்ல என்று அவள் கண்ணீரை பார்த்தவாறே கொஞ்சம் குரலை தழைத்து கொண்டு பேசினான் கௌஷிக். அதில் கோபமாக அவனை நிமிர்ந்து பார்த்தவள் அவன் உருவானது தெரிந்த நாளில் இருந்து அவள் அன்பாக பொத்தி வைத்து அவள் வளர்த்து கொண்டிருக்க திடீரென வந்து இறங்கி இப்படி கேள்வி கேட்டு கொண்டிருப்பவனின் மேல் உண்டான கோபத்தோடு வேகமாக உள்ளே சென்று ஒரு பெரிய பை நிறைய எதையோ கொண்டு வந்து அவன் முன் கொட்டினாள். அதில் இரு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் குழந்தையை பாதுகாப்பாக அழைத்து செல்ல பயன்படுத்துவது முதல் நடந்து செல்லும்போது கட்டிக்கொண்டு வீட்டில் வேலை செய்யும் போது உடம்பில் கட்டிக்கொண்டே வேலை செய்வது போன்று என விதவிதமான பொருட்கள் இருந்தது. அதுவும் அனைத்திலும் 2-3 வகையாவது அதில் இருக்க, போதுமா இந்த பொறுப்பெல்லாம் போதுமா? நான் என் பிள்ளைய கவனக்குறைவா விடுற ஆள் இல்லைன்னு நீங்க நம்ப இதெல்லாம் போதுமா? வெளியே இருக்கும்போது மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே கூட அவனை நான் தனியா எங்கேயும் விட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டேன். ஏதாவது பூச்சி வந்து கடிச்சிட்டா இதுதான் நடந்ததுன்னு சொல்ல அவனுக்கு என்ன வாயா இருக்கு? என் மார்பிலும் தோள்விலும் போட்டு பொத்தி வச்சு பாதுகாத்து தான் வளர்த்தேன் என்றாள் அழுகையோடான குரலில் அபி. அவளிடம் கோபமாக பேசும்போது கௌஷிக் மனதிலும் இப்படி ஒன்றை வாங்கி வைத்திருக்கலாமே என்ற எண்ணம்தான் இருந்தது. ஆனால் அவள் அதையெல்லாம் வைத்திருப்பதை கண்ட பின் என்ன பேசுவதென புரியவில்லை. அதில் கௌஷிக் அப்படியே பார்த்து கொண்டிருக்க, தப்புதான், இன்னைக்கு நடந்தது தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இது எதிர்பாராம நடந்தது. எப்பவும் பிள்ளையின் நேரத்துக்கு ஏற்ப நான் என் வேலைகளை பிரிச்சுக்குவேன். இன்னைக்கும் என்ன மீறி செஞ்சேன், தாமதமாயிடுச்சு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? நான் என்ன தெரிஞ்சா செஞ்சேன்? எதுக்கு எல்லா தப்பும் என்னால தானே பேசிக்கிட்டே இருக்கீங்க என்றால் கொஞ்சம் குரலை உயர்த்தி இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமானவனே கேள்வி கேட்பதை எண்ணி உண்டான லேசான கோபத்தோடு அபி. அவள் சொல்வதில் உள்ள நியாயம் புரிய நெற்றியை லேசாக நீவி விட்டு கொண்டவன், இல்ல, அங்கே பிள்ளையை அப்படி பார்த்ததும் என லேசாக குரலை தழைத்து கொண்டு பேசியவன் அதற்கு மேல் பேச முடியாமல் தடுமாற, ஏன் உங்களுக்கு மட்டும்தான் அப்படி இருந்ததா? எனக்கும் கூட தான் உயிரே போயிடுச்சு. அதுக்காக என் பிள்ளையை அப்படியே விட்டுடுவேனா? துப்பட்டாவை வச்சு என்னோட சேர்த்து கட்டிட்டு வந்திருந்தா நான் கீழே விழுந்தாலும் அவனை விழ விட்டிருக்க மாட்டேன். எனக்கு என்ன ஆனாலும் அவனுக்கு எதுவும் ஆகாது. இதைவிட குழந்தையா இருக்கும் போதெல்லாம் கங்காரு குட்டிய சுமக்கிறது போல கூடவே வச்சுக்கிட்டு சுத்தினவ நான் என ஒரு வேகத்தோடு பேசிக்கொண்டு வந்தவள், நான் ஏன் இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்? யாருக்கும் எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கில்ல, கொடுக்கவும் மாட்டேன். என் பிள்ளையை எனக்கு பாதுகாக்க தெரியாதான். பிறந்த அன்னையில் இருந்து ஈ எறும்பு கடிக்காம கையிலேயே வச்சுட்டு வளர்த்தது யாரு? நைட்டெல்லாம் தூங்காம கண் விழிச்சு பார்த்துக்கிட்டது யாரு? ஏன் அழறான், எதுக்கு அழறானே தெரியாம பதறி நடு ராத்திரியில தூக்கிட்டு டாக்டர் கிட்ட ஓடினது யாரு? இன்னைக்கு எங்க இருந்தோ வந்துட்டு எனக்கு என் பிள்ளைய பார்த்துக்க தெரியலையாமே என எங்கும் தடை என்பதே இல்லாமல் பேசிக்கொண்டே சென்றவளின் குரலும் பேச்சுமே அவள் தன் நிலையிலேயே இல்லை என்பதை கௌஷிக்கிற்கு புரிய வைக்க போதுமானதாக இருந்தது. அதீத மன உளைச்சலில் இருக்கிறாள் என்று மட்டும் புரிய, இவ வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனையா என்றெண்ணியவனுக்கு தானே அதற்கு காரணம் என தெரியவில்லை பாவம். பிள்ளையை பார்த்த நொடி முதல் சொந்தம் கொண்டாட நினைத்தானே தவிர அதுவே இவளை நிம்மதி இழக்க செய்யும் என கௌஷிக் கொஞ்சமும் நினைக்கவில்லை. இப்போதும் பிள்ளையை அவன் பார்ப்பதும் பழகுவதுமே அவளுக்கு பிடிக்கவில்லை என்று மட்டும் எண்ணி இருந்தவன் அவள் மனதில் இருப்பதை அறிந்து கொள்ள மறந்தான் கௌஷிக். தரையெங்கும் சிதறி கிடந்த பொருட்களுக்கு நடுவில் அமர்ந்து அழுகையோடு பேசிக் கொண்டிருந்தவளை கண்ட நொடி அவன் மனமும் கனத்து போனது. ஆதரவற்ற பிள்ளை போல் ஆன அவளின் தோற்றமும் பேச்சும் கௌஷிக்கை எதுவோ செய்ய, அத்தை எங்க என்றான் பார்வையால் அந்த வீட்டை ஒரு முறை சுற்றி வந்தவாறே கௌஷிக். அதில் விழுக்கென நிமிர்ந்தவள், யாரு அத்தை? யாருக்கு அத்தை? உன்னை யாரு உள்ள வர சொன்னது? வெளியே போ என அதுவரை பேச்சில் இருந்த மரியாதையெல்லாம் காணாமல் போய் இருக்க வாயிலை நோக்கி கையை காண்பித்து அவனை வெளியேற்ற முயன்றாள் அபி. அவள் தன்னிலை இழந்தது போல நடந்து கொள்வதைக் கண்டவனுக்கு இப்போதும் கூட கோபம் வரவில்லை. இந்நிலையில் எப்படி தனியே அவளை விட்டு செல்வது என்ற எண்ணமே தோன்ற, நான் போகத்தான் போறேன், அவன் எப்போ வருவான், அது வரைக்கும் நான் இங்க துணைக்கு இருக்கேன் என்று கௌஷிக் சொல்லிய நொடி பாய்ந்து அவன் சட்டையை பிடித்திருந்தாள் அபி. துணையா? யாருக்கு யார் துணை? வாந்தியும் மயக்கமுமா எழுந்து நிற்க கூட முடியாம சுருண்டு கிடந்தேனே, அப்போ யார் இருந்தா எனக்கு துணை? ஒவ்வொரு மாசமும் தனியா செக்கப்புக்கு போனேனே, உதவிக்கு கூட யாரும் இல்லாம, அப்போ யார் இருந்தா எனக்கு துணை? ஏன் இன்னைக்கு இவ்வளவு பாசம் திடீர்னு பொத்துக்கிட்டு வருதே? அதே இவன் பிறக்கும் போது பக்கத்தில் இருந்து பார்த்துக்க கூட யாரும் இல்லாம அனாதையா அங்க படுத்திருந்தேனே, அப்போ யாரு இருந்தா எனக்கு துணை?
அன்னைக்கு எல்லாம் இல்லாத துணை இன்னைக்கு என்ன புதுசா எனக்கு என கேட்டபடியே அவன் சட்டையை பிடித்து உலுக்கிக் கொண்டிருந்தவளின் கேள்விகள் அவனை நிஜமாகவே உலுக்கிக் கொண்டிருந்தது. எத்தனை இடத்தில் குழந்தை பிறப்பு என்பது ஒரு மறுபிறவி போல் என படிக்கிறோம், பார்க்கிறோம். அதையெல்லாம் இந்த சின்ன வயதில் தனியே நின்று சமாளித்தாளா என கௌஷிக் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே, உன்கிட்ட நான் ஏன் இதையெல்லாம் சொல்லணும், வெளியே போ என அவனை இழுத்து வந்து வெளியே தள்ளி இருந்தாள் அபி. கௌஷிக் அதில் தடுமாறி சரியாக நிற்பதற்குள் அபி கதவை அடைத்துவிட்டு சென்றிருந்தாள். இதில் சில நொடிகள் மூடியிருந்த கதவையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அனைத்தும் ஸ்தம்பித்தது போல் ஒரு நிலை. அவன் நினைக்காததெல்லாம் அவன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் ஒவ்வொரு முறையும் அவன் திட்டமிடலை மீறி நடக்கும் அனைத்தும் அபி சம்பந்தப்பட்டதாகவே இருப்பதுதான் இங்கு விந்தை. அடுத்து என்னவென யோசிக்க கூட முடியாத நிலையில் சில நொடிகள் அந்த கதவையே பார்த்தவாறு நின்றவன் யோசனையும் குழப்பமுமாக அங்கிருந்து நகர்ந்தான். அதே நேரம் சந்தியா அனுப்பியிருந்த அர்ப்பணா கௌஷிகன் இருவரும் மனக்கோலத்தில் சேர்ந்து நிற்கும் புகைப்படம் லேசான கசங்களோடு மிதுனாவிற்கு வந்து சேர்ந்தது. அதேபோல் கௌஷிக் சோர்வாக அந்த குடியிருப்பில் இருந்து வெளியேறி வருவதை படம் எடுத்திருந்த மனோஜின் ஆள் அவனுக்கு அதை அனுப்பி வைக்க, இருவரும் சாலையில் நின்று பேசியதில் இருந்து கௌஷிக் குழந்தையை தூக்கி கொண்டு காருக்கு சென்றது, அபி காரில் ஏறியது, இருவரும் வீட்டிற்குள் சென்றது, இவ்வளவு நேரத்திற்கு பின் திரும்பி வந்தது என அனைத்தையும் அதில் தொகுப்பாக இருக்க, தன் தந்தையிடம் விவரம் சொல்ல விரைந்தவனை வழிமறுத்து நிறுத்தினாள் மிதுனா. அந்த பொண்ணு போட்டோவை ஆன்ட்டி அனுப்பி இருக்காங்கன்னா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா சட்டுன்னு ஞாபகம் வரல என தன் அலைபேசியில் இருந்த அந்த கசங்கிய பழைய புகைப்படத்தை எடுத்து காண்பிக்க, அதே நேரம் தனக்கு வந்திருந்த புகைப்படங்களை தங்கையிடம் கொடுத்தான் மனோஜ். அதை கண்டு திடுக்கிட்டவளுக்கு இன்னும் கூட கண்முன் காண்பதை நம்பவே முடியவில்லை. இவளா என மீண்டும் மீண்டும் கேட்ட மிதுனாவை புரியாமல் பார்த்தவன், இவளை உனக்கு தெரியுமா என்றான் மனோஜ். இப்போ சமீபமாதான் என இன்னும் அதிர்வு மாறாத குரலிலேயே அனைத்தையும் மிதுனா சொல்லி முடிக்கவும், அப்போ நீதான் எல்லாத்தையும் துவங்கி வச்சிருக்கேன்னு சொல்லு என்றவாறே அங்கு வந்தார் குமரப்பா. இதெல்லாம் இப்படி ஆகும்னு நான் நினைக்கலப்பா, அன்னைக்கு கூட ரெண்டு பேரும் தெரியாதது போலவே தான் நடந்துகிட்டாங்க என்று தன் தந்தையை அணைத்து கொண்டு அழுதவளுக்கு அப்போதே அன்று துருவை கடையில் பார்த்தது நினைவுக்கு வந்தது. அதோடு அவன் பேசிய பேச்சும் அதன் பின்னான கௌஷிக்கின் புன்னகையும் நினைவுக்கு வர, அனைவரும் தெரிந்தே தன்னை ஏமாற்றி இருப்பது போல் ஒரு எண்ணம் அவளுள் எழுந்தது. அன்று தன்னை அபி எவ்வளவு கேலியாக பார்த்திருப்பாள் என நினைத்தவள், அவங்கள சும்மாவே விடக்கூடாதுப்பா என்னை எல்லாரும் சேர்ந்து முட்டாளாக்கி இருக்காங்க என கத்தவும் குமரப்பா மிதுனாவை அமைதிப்படுத்த துவங்கினார். எனக்கென்னவோ இது வெறும் பிள்ளையோட நிற்கும்னு தோணலப்பா, அதையும் மீறி போய்கிட்டு இருக்கு என்றான் தன் கையில் இருந்த புகைப்படங்களை பார்த்தபடியே மனோஜ். இது நாம மட்டும் முடிவு செய்யற விஷயம் இல்லை மிது, உங்க மாமியாருக்கு ஃபோன் போட்டு நாளைக்கு காலையில அவங்க இங்க இருக்கணும்னு சொல்லு, இந்த போட்டோவை எல்லாம் சேர்த்து அனுப்பு என்றார் குமரப்பா. இந்த கல்யாணத்தை நிறுத்த போறீங்களாப்பா என்ற மகளை வாஞ்சையோடு பார்த்தவர், நீ ஒன்னு ஆசைப்பட்டு நான் செய்யாம இருப்பேனாடா, இதை நான் வேற மாதிரி டீல் பண்றேன், அவங்க கிளம்பி வரட்டும், மத்ததை பார்த்துக்கலாம் என்றவர் தீவிர யோசனையோடு அங்கிருந்து நகர்ந்தார். அதில் அழுகையோடு அமர்ந்திருந்த மிதுனாவை நெருங்கி தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவன், don't worry மிதுமா, எல்லாத்தையும் நாங்க சரி செய்கிறோம் என்றான் மனோஜ். அதற்கு சம்மதமாக தலையசைத்தவள் சந்தியாவுக்கு அழைத்து விவரம் தெரிவிக்க அங்கு பத்ரகாளியாக மாறியிருந்த சந்தியா உடனே அங்கிருந்து கிளம்ப ஆயத்தமானார். தன்னை சுற்றி நடப்பது எதுவும் தெரியாமல் கௌஷிக்கை வெளியில் தள்ளி கதவை மூடியிருந்தவள் அதன் மீதே சாய்ந்து அமர்ந்து வலிகளோடு தன் நினைவுகளை புரட்டி பார்த்து கொண்டிருந்தாள். காரில் தன் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த கௌஷிக்கின் மனதிலும் அதே நினைவுகளே உலா வந்து கொண்டிருந்தது. தர்மன் சந்தியா தம்பதியினருக்கு ஒரே மகன் கௌஷிகன். தர்மனுக்கு ஒரு தங்கை உண்டு, லலிதா. பொள்ளாச்சியை சேர்ந்த மிக சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை பூர்வீகமாக கொண்டவர்தான் தர்மன். லலிதாவுக்கு 10 வயது ஆகும் வரை எல்லாமே சரியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. திடீரென அவர்களின் அன்னை அன்னம்மாள் மஞ்சள் காமாலையில் விழுந்தார். அந்த சின்ன குடும்பத்தில் நடந்த முதல் அதிர்வு இது. எத்தனையோ மருந்துகள், எவ்வளவோ வைத்தியங்கள் என என்ன செய்தும் அவரை காப்பாற்ற முடியாமல் போக மனைவி இறந்ததிலேயே அரை உயிராக மாறிப்போனார் பச்சையப்பன். தன் இரு பிள்ளைகளுக்காக உயிரை பிடித்து வைத்துக் கொண்டிருந்தது போல நடமாடிக் கொண்டிருந்தவர் அடுத்த 5 வருடத்திற்கு பின் ஒரு நாள் உறக்கத்திலேயே தன் மனைவியை காண சென்று விட்டிருந்தார். இரண்டும் கெட்டாம் பருவத்தில் இருக்கும் 2 பிள்ளைகள், வருமானத்திற்கு என சொற்பமாக இருந்த கொஞ்சம் நிலத்தை தவிர அவர்களுக்கு சொந்தமாக வேறு எதுவும் கிடையாது. அந்த நிலத்திலேயே ஒரு ஓரத்தில் சிமெண்ட் ஷீட் போட்ட 2 தடுப்புகளை கொண்ட வீடுதான் அவர்கள் வசித்து வந்த இடம். அதில் தன்னால் முடிந்த அளவிற்கு ஆட்களை வைத்து வேலை வாங்கி தர்மன் முன்னின்று அனைத்தையும் செய்ய முயன்றாலும் சின்ன பிள்ளைதானே என ஏமாற்றத்தான் அனைவரும் முயன்றனர். இதில் பெரிதாக எதுவும் வருமானம் என்று இல்லாமல் போக வரும் பணம் இருவருக்கும் 3 வேளை பசியில்லாமல் உண்ண மட்டுமே சரியாக இருந்தது. இப்படியே சில வருடங்கள் செல்ல லலிதாவுக்கு 20 வயது ஆகும்போது தூரத்து உறவில் இருந்து ஒரு குடும்பம் அவரை பெண் கேட்டு வந்தது.
நல்ல குடும்பத்து சம்பந்தத்தை இழக்க விரும்பாமல் துணிந்து ஒரு பெரும் முடிவுக்கு வந்தார் தர்மன். அதன்படி இவர்களின் வாழ்வாதாரமாக இருக்கும் நிலத்தை விற்று தங்கைக்கு ஓரளவு நகை போட்டு திருமணமும் செய்து கொடுத்துவிட்டு மீதம் இருக்கும் பணத்தை வைத்து வேறு ஏதாவது ஊரில் சென்று தொழில் செய்து பிழைத்து கொள்ளலாம் என்று எண்ணியவர் அதன்படியே செயல்பட்டார். ஊரில் உள்ள பெரியவர்கள் எல்லாம் வருமானம் வரும் நிலத்தை விற்க வேண்டாம் என தர்மனுக்கு எவ்வளவோ அறிவுரைகள் கூறினாலும் அதை தவிர தர்மனுக்கும் வேறு எதுவும் செய்ய முடியாத நிலை என்பதால் யார் பேச்சையும் கேட்காமல் துணிந்து இந்த முடிவை எடுத்து அதை செயல்படுத்தியும் விட்டார் தர்மன். அதில் லலிதாவை ராமனுக்கு திருமணம் செய்து கொடுத்துவிட்டு மீதம் இருந்த பணத்தோடு சென்னைக்கு வந்தவர் பெரிதாக படிப்பும் இல்லை, வேறு எந்த வேலையும் தெரியாது என்பதால் இத்தனை நாள் தங்கையை பார்த்து கொள்ளவும் தனக்காகவும் என சமைத்து பழகிய சமையலையே தன் தொழிலாக எடுத்து சிறிய அளவில் தன்னிடம் இருந்த பணத்தை வைத்து வாடகைக்கு ஒரு கடை எடுத்து குறைந்த விலையில் உணவுகளை சமைத்து கொடுக்க தொடங்கினார். முதலில் சின்ன பையன் நடத்தும் கடை என்பதால் அவ்வளவாக ஆட்கள் வரவில்லை என்றாலும் அக்கம் பக்கம் வேலை செய்பவர்கள், கடை வைத்திருந்தவர்கள் என அவசரத்திற்கு வந்து சுவைத்தவர்கள் எல்லாம் சொல்லி தரமான ருசியான உணவு குறைந்த விலையில் கிடைக்கிறது என்ற செய்தி அப்படியே பரவியதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வர துவங்கினர். இதில் ஒரு சிலருக்கு பிறவியிலேயே கைமணம் என்ற ஒன்று உண்டு. அது வஞ்சனை இல்லாமல் அமையப்பெற்றவர்தான் தர்மர். அதேபோல் யாரையும் ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்ற எண்ணமோ, அடுத்தவரை சார்ந்து சுரண்டி வாழ வேண்டும் என்ற பேராசையோ துளியும் இல்லாது நேர்மை, நம்பிக்கை, கை சுத்தம், உணவில் ருசி என இருந்ததாலும் அவர் தொழில் துவங்கிய நேரம் கூடி வந்ததாலும் தர்மரின் தொழில் மலமளவென வருமானத்தை குவித்து பல்கி பெருக துவங்கியது. சிறிய கடையாக துவங்கிய ஒன்று அடுத்த சில வருடங்களிலேயே ஹோட்டலாக மாறியிருந்தது. அதேபோல் இங்கு வந்து விட்டாலும் வருடத்திற்கு ஒருமுறை தன் தங்கையை சென்று சந்தித்து அவருக்கு தேவையானதை செய்யவும் தர்மன் மறந்ததில்லை. இப்படி சென்று கொண்டிருந்த நிலையில்தான் தர்மன் மிகவும் மதிக்கும் தொழில் வட்டாரத்தில் பெரும் மரியாதை வைத்திருக்கும் ஒருவர் தர்மனுக்கு வயதாகிக் கொண்டே போவதாக சுட்டிக்காட்டி பொறுப்பை எடுத்து செய்ய பெரியவர்கள் யாரும் இல்லாத காரணத்தால் தானே அந்த பொறுப்பை ஏற்று பெண் பார்க்க துவங்கினார். அதுவரை வாழ்க்கையில் உழைக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற நோக்கில் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்த தர்மனுக்கும் பெரியவர் சொன்ன பிறகு மறுக்க பெரிதாக காரணங்கள் எதுவும் இல்லாமல் போகவே அவர் கொண்டு வந்த வரனையே மணக்க சம்மதித்தார் தர்மர். அப்படி பார்த்து மணம் முடித்து வைக்கப்பட்டவள்தான் சந்தியா. இந்த இடைப்பட்ட நாட்களில் தர்மன் நிலையும் நன்றாகவே உயர்ந்திருக்க சற்று வசதியான வீட்டிலேயே அவருக்கு வரன் அமைந்தது. பெரியவர்கள் பார்த்து முடிவு செய்தது என்றதோடு தர்மன் நல்ல வருமானத்தோடு பார்வைக்கும் நிறைவாக இருந்தது என எந்த ஆட்சேபமும் இல்லாமல் இந்த திருமணத்திற்கு சம்மதித்திருந்தார் சந்தியா. ஆனால் அதன் பின்னே துவங்கியது சில சங்கடங்கள். நகரத்திலேயே வசதியான வீட்டில் பிறந்து வளர்ந்த சந்தியாவுக்கும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்து தன் உழைப்பிலேயே முன்னேறி அத்தனை கஷ்டங்களையும் பார்த்து வளர்ந்திருந்த தர்மனுக்கும் பல விஷயங்களை அனுசரித்து போவதில் நடைமுறை சிக்கல் எழுந்தது. அதோடு தன் வழக்கம் போல் வருடத்திற்கு ஒருமுறை தங்கையை பார்க்க செல்லும் தர்மன் உடன் மனைவியையும் அழைத்து செல்ல அந்த சூழ்நிலை, மனிதர்கள் என எதுவுமே சந்தியாவுக்கு பிடிக்காமல் போனது. தர்மன் அங்கு சென்றால் 2-3 நாட்களாவது தங்கிவிட்டு வருவதே அவரின் வழக்கம். அதேபோல் திருமணத்துக்கு பிறகும் அழைத்து செல்ல முயல இரண்டாம் வருடமே அங்கு வருவதில் தனக்கு விருப்பம் இல்லை என தெளிவாக சொல்லிவிட்டு இருந்தார் சந்தியா. சென்ற முறை சந்தியா அங்கு சென்றபோது வயலில் வேலை செய்துவிட்டு வந்து அப்படியே அருகில் அமர்ந்து அவர்கள் பேசிய விதமும் மண்ணை தொட்ட கையில் தன்னையும் அவர்கள் தொட்டதும் என எதுவுமே சந்தியாவுக்கு பிடிக்கவில்லை. அதில் தன்னை இனி அங்கு அழைக்கவே கூடாது, அங்கே வர எனக்கு பிடிக்கவில்லை என பிடிவாதமாக நின்றார் சந்தியா. இப்படி சொல்பவரை வற்புறுத்தி அழைத்து செல்லவும் தர்மனுக்கு விருப்பம் இல்லாததால் இவர்களின் ஊர் பயணமும் உறவும் அதோடு முடிந்திருந்தது. தர்மன் மட்டும் தன் வழக்கம் போல ஒவ்வொரு வருடமும் சென்று தங்கையையும் தங்கை குடும்பத்தையும் பார்த்துவிட்டு வருவார்.